வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தோணுனது என்ன அப்படின்னா, தை மாதம் வரப்போகுது. தை மாதம் வந்தால் நிறைய கல்யாணம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ இருந்தே நிறைய பேருக்கு கனவுகளும் இருக்கும். எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது, என்ன பர்ச்சேஸ் பண்ணுறது, மெயினாக பட்டு. அதனால தான் சரி நம்ம வேலவனில் என்ன என்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பார்த்தா மட்டும் போதாது, உங்களுக்கும் காமிக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் இப்போது பட்டு சென்டருக்குள்ளே மீண்டும் நம்ம வந்திருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாமே புதுசு தான், எப்பயுமே புதுசு தான், எல்லாமே புதுசு, எப்பயுமே புதுசு நம்மக்கிட்ட. அது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த உடுமலைப்பேட்டை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறைய இல்ல திருமணங்களில் வேலவன் பட்டு இல்லாத வீடுகள் அப்படிங்கிறது மிக குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 95% வாடிக்கையாளர்களை கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வேலவன் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு திருமணமும் நம் வீட்டு திருமணமாகத்தான் நம்முடைய நிர்வாகம் அப்படிங்கிறது நினச்சி அதற்கு தகுந்தாப்புல தான் இப்போ நம்ம வீட்டில் கல்யாணம் வச்சா எந்த மாதிரி சேலைகள் எல்லாம் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நம்ம பர்ச்சேஸ் டீம் ஆனது உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பட்டுச் சேலைகளை உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் பார்க்குற அளவுக்கு எளிமையாகவும் அதே நேரத்தில் விலை குறைவாகவும் தரமானதாகவும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். காரணம் என்ன அப்படின்னா, வாடிக்கையாளர்கள் அனைவருமே வேலவனின் குடும்பம் தானே. வேலவனின் குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அது நம்முடைய ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது நாங்கள் என்றைக்குமே உறுதியாக இருப்போம். ஏனென்று சொன்னால் வாடிக்கையாளர்கள் இல்லை அப்படின்னா நாங்கள் இல்லை. கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலம் உங்களுடைய பேர் ஆதரவோடு நம்ம இருக்கோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் பட்டுச்சேலை அப்படின்னாலே அது வேலவன் பட்டு அப்படிங்கிற அளவிற்கு ஒரு முத்திரை வாடிக்கையாளர்கள் மத்தியில் ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு காரணம் மட்டும்தான். வரக்கூடிய தை மாதங்களில் நிறைய முகூர்த்த சேலைகள் அப்படிங்கிறது இப்பயே வந்துருச்சு. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சேலைகள் வரப்போகுது. புதுசு புதுசாக சேலைகள் வர வர உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கணும். அப்போ தான் புது அரைவல் எதுன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.